ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எந்த நாளில் வேணால் நம்ம ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருப்போங்க. ஆனால் விசேஷ நாளில் சீக்கிரமாகவே எந்திரிச்சிக்குவோம். அன்றைக்கி எந்திரிச்சு சீக்கிரமாக வீடு வாசல்லாம் கழுவி சுத்தபத்தமாக சமையல் வேலையில் இறங்கிடுவோங்க. ஆமாங்க, எங்கள் வீட்டில் பரணிக்காவடி ஆடி மாதம் இல்லைங்களா? ஆடி மாதத்துக்கு தமிழ் கடவுள் முருகருக்கு உகந்த மாதம். ஸோ அதனால் வந்து நாங்கள் எப்பவுமே வருஷம் வருஷம் பரணிக்காவடி எடுப்போம். காலையில் எழுந்திரிச்சி சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. நான் எங்கள் வீட்டுக்கார் வெடிகாலம் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு என் பையனும் எங்கள் ஹஸ்பண்டும் காவடி அபிஷேகம் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டாருங்க. எங்கள் ஊரில் செல்வ விநாயகர் கோவில் இருக்குது. ஸோ வந்து அங்கே ஊரெல்லாம் ஒன்றா சேர்ந்து காவடி அபிஷேகம் பண்ணிட்டு வருவாங்க. அதுக்கு இடையில் நான் வந்து சமையல்லாம் செய்து முடிச்சிட்டேங்க. ஒரு 3 வகையான பொரியல் பண்ணேன். வடை பாயாசம், சாதம், சாம்பார், ரசம், கூட்டு. ஏதோ என்னால் முடிஞ்சுது. தனியாளாக இருந்து நான் சமையல் செய்து முடிச்சிட்டேங்க. அவங்க வரத்துக்குள்ளே நான் சமையல் செய்து முடித்தாதான் பூஜை ரூமில் போயிட்டு நான் அலங்காரம் பண்ண முடியும். என்னால் முடிஞ்சுது. ஸோ வந்து சாமிக்கெலாம் பூவெல்லாம் போட்டாச்சு, விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. அவங்க ஊர் காவடி எங்களுது எப்போவுமே. ஸோ வந்து அவங்க அபிஷேகம் பண்ணிவிட்டு பம்பை மோளெல்லாம் வச்சுட்டு வருவாங்க. அதுக்கிடையில் அதுக்குள்ளே வந்து நான் சமையல் வேலையும் முடிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பூஜை ரூமு அலங்காரமும் பண்ணி வைக்கணும். ஸோ வந்து அவர் ஒரு 9:30க்கெலாம் வந்துட்டாங்க. வந்த உடனே என்ன பண்ணோம், காவடி எடுத்துகிட்டு வந்தோடனே அவங்களுக்கு ஆலங்கரைச்சி ஊற்றிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு பம்பக்கார் கூடயே வந்துடுவாங்க. ஸோ வந்து பம்பக்கார் வந்த உடனே சாமி கும்பிட ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து இலையெல்லாம் போட்டு தயாராக இருக்கும். பம்பக்காரன் வந்தாச்சு. பம்பை அடித்து சாமி ஏதோ எங்களால் முடிஞ்ச மாதிரி சிம்பிளாக கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இவ்வளோ சீக்கிரம் கும்பிட்டுட்டோம். ஒரு 10, 10:30க்கெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேங்க. ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் பையன் பாருங்கள், அவனுக்கும் ஒரு குட்டி மோளம் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த மோளை வச்சுக்கிட்டு அவனும் வந்து பம்பை அடிச்சிருந்தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப நிறைவாக இருந்துச்சு மனசுக்கு. சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு 2 மணிக்கு மேலே ஊர் காவடிங்க எங்களுது. அதனால் வந்து ஊர் ஜனமே ஒன்றா சேர்ந்து காவடி எடுத்துகிட்டு ஊரை ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டு அப்புறமேட்டுக்கு அவங்கவுங்க எப்படி போகிறவங்களோ அப்படி போகலாம். எங்களுக்கு வந்து ஃப்ரீ பஸ்ஸு வச்சாங்க. ஸோ அப் அண்ட் டவுனு. அதனால் ஃப்ரீ பஸ்ஸில் போயிட்டு ஃப்ரீயாகவே போயிட்டு ஃப்ரீயாகவே வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. அதனால்.